Welcome story. இந்த வீடியோல மல்லாக்கப்படுத்து தூங்குற பூனையில இருந்து மைக்க வாங்கி பேசுற நாய் வரைக்கும், மேற்கொண்டு உடஞ்ச காலை வச்சு பூனை கூட விளையாட பூனை உதைக்க வரதை பார்த்துட்டு லேப் சதறி ஓடணும். பலதானா பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை வச்சுட்டு சரி வாங்க போலாமா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் நோக்கி போகலாம். கொஞ்ச நேரம் கூட தனியா ஓட மாட்டேங்கிறானுங்க. எங்கன்னா ஃபாலோ பண்ணா பரவாயில்ல, எங்க பார்த்தாலுமா ஃபாலோ பண்றதை குப்பை கவரை போட போனா கூட கூடயே வரானுங்க.
உந்தன் பின்னால் நான் வருவேனோ, எந்தன் பின்னால் நீ வருவாயோ.
சும்மா பாலை தூக்கிட்டு வந்து கையில கொடுத்து தூக்கி போடு தூக்கி போடுன்னு சொன்னதால கடுப்பாயி தூக்கி அவங்களோட வைஃப் பக்கத்துல வச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த பாலை எடுக்க முடியாதுன்னு அவனுக்கே தெரிஞ்சிருக்குது.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
என் கதை முடியும் நேரம் இது.
காலை உடைச்சும் நீ திருந்தலையான்னு படத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க அந்த மாதிரி தான் காலை உடைச்சும் தன்னால முடிஞ்சதை வச்சு பூனைக்கு விளையாட்டு காட்டுனுங்கிறாரு. அது அனிமலுக்கு ஃபுட்டு வாங்குற இடம் தான். நீங்க விலங்குகளுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம், ஆனா பர்மிஷன் வாங்கணும். அவர் எதையும் அவ்வளவு சீக்கிரத்துல தொட விட மாட்டாரு. சின்ன நாயா இருக்கிறானே பாக்குறதுக்கு அந்த பெரிய நாயை பார்த்து பயப்பட போறான். என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கூட்டு வந்தா இது அதை பார்த்து பயப்படுது. நம்ம ஒரு பெரிய சைஸ் நாயை வளர்க்குறோம். நம்மளாம் தெருவில் கூட்டு போகும்போது நம்ம இவன் இருக்கும்போது எதனா ஒரு பிரச்சனை வந்தா இவன் அப்படி சீறி பாஞ்சிட்டு வந்து காப்பாற்ற வந்தா இத்தனை நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வாக்கிங் கூட்டு போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு பூனை வந்துச்சே, அப்புறம் தான் தெரிஞ்சது.
தனியா விட்டு போகாதீங்கடா. ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம்.
பூனைங்க மற்ற விஷயத்துக்கு தான் எந்திரிக்காதுங்க. சாப்பாடு சவுண்டு கேட்டா டான்னு எந்திரிச்சிருவானுங்க தான் நானும் போட்டேன். எவ்வளவு சவுண்டு கத்தி கூட பார்த்தாச்சு. அவரு வேற உலகத்துல தூங்கினுங்கிறாரு. உலகத்துல மைக்கத்துல வந்து கையில கொடுத்து இந்த சராமரியா கேள்வி கேளுன்ற நம்ம கிட்டே பர்மிஷனையும் கொடுத்து கேள்வியே கேட்கலனாலும் கூட பதில் சொல்ற நாயை நான் இங்க தான் பாக்குறேன். வரட்டும் இன்னைக்கு அவன் எவ்வளவு கொழுப்பு இருந்தா பாதாம் வைக்கிற மாதிரி ஆசையை காட்டி கண்ணுல பாதாம் மாதிரி இருந்துச்சு போய் பார்த்தா கடலப்பருப்பு போட்டு போய்க்கிறான். வரணும்ல இன்னைக்கு திருப்பி அவர் அந்த பிராங்க பண்ணணும்ல, வரட்டும். அவரை நீங்க பெருமையா பேசுறப்பெல்லாம் கண்ணை மூடிப்பாரு. ஏன்னா பெருமையா பேசுறப்பெல்லாம் அப்படி ஆகாயத்துக்கு மேல பறந்துகிட்டு இருப்பாரா, நிறைய காத்தடிக்கும்ல, கண்ணெல்லாம் எரியும். அதாலதான்
My handsome boy doing today, huh? Huh? That's my handsome boy, huh? Are you doing good?
ஆபீஸுக்கு போயிட்டு வந்து ஷூ எல்லாம் வெளியே கழட்டி போட்டு உள்ள வந்து சாக்ஸோட எப்படி ஃப்ரேக்ரன்ஸ் வாசனையா இருக்குதான்னு பாருன்ட்டு நாய்கிட்ட காமிக்க.
Stinky. Back here.
இதெல்லாம் அவங்க வீட்டுல ஒரு சட்டங்க. என்னன்னா வெளியே போயிட்டு வந்தவங்க அப்படியே அங்க நடந்ததெல்லாம் பத்தி பத்தியே சொல்லுவாங்க, ராஜா மாதிரி உக்காந்துக்கிட்டு. அதை நம்ம கேட்கணும். அப்படி கீழே இறக்கி விட்டோன்னா வேக வேகமா ஓடனா, அதுவும் பூனை மாதிரி ஓடல, தவக்கலை மாதிரி குச்சி குச்சி ஓடனா. ஏதோ ஒரு முக்கியமான வேலை செய்யறதுக்கு தான் இந்த அளவுக்கு ஃபாஸ்டா போறான்னு பார்த்தா கதவு திறந்து தூங்குறதுக்கு தான் இவ்வளவு வேகமா போறான்.
தவளை பாட்டுன்னு செவனேன்னு உக்காந்துருக்க இவங்களுக்கு ஒரு பயம், கார் எடுக்கிற இடத்துல இருக்குதே, சரி இருக்குதா இல்லையான்ட்டு சாவி விட்டு செக் பண்ணுவோம்னு செக் பண்ணிக்கிறாங்க. பூனையை பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு கதவு பின்னாடி போய் நின்ட்டாரு. ஆனா பூனை எப்படி கண்டுபிடிச்சதுனே தெரியல. அப்படி கண்டுபிடிச்சா அவன் பயப்படதான் செய்யறான்.
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
நம்ம ஊர்ல தானே பாத்திரத்தெல்லாம் கையில தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். வெளிநாடுகள்லாம் முக்காவாசி வீட்டுல அதுக்குன்னு தனியா மிஷின் இருக்கும். அந்த மிஷின் உள்ள தட்டக்கட்டெல்லாம் வச்சு அழுத்த சரியா போக மாட்டேங்குது. மிஷின் தான் சரியில்லைன்ட்டு கால் பண்ணி சொல்லுவோமேன்ட்டு உள்ள பார்த்தா
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து அருண் பேசுறேன். ஏடா.
முதல்ல வேகமா வாயை பிடிச்சி அடிக்கும் போது ஒரு சவுண்ட் வருது டக்குன்னு. ஏன் இதை முதல்ல மட்டும்தான் செய்யுமா? நான் தம்பி நீ செய்ய. எல்லாரும் ஒன்னா உட்காந்து பீட்சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, தான் வீட்டு நாயும் பக்கத்துல வந்து நிக்குது. சரி ஒரு கடி கடிச்சிட்டு கூட போனா போது பாவம்னு கொடுத்தா முரட்டு கடியா கடிக்கிறான்.
You can have one bite. <laughs> Bro.
நடுராத்திரி ரெண்டு மணிக்கு வெளியே போகணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கா. சரி அர்ஜென்ட் போல சரி கூட்டு போவோமேன்னு தூக்கத்தை விட்டு வெளியே கூட்டு போனான். என்ன வேலை பாக்குறான் பாத்தீங்களா? வாழ்க்கையை பத்தி ரொம்ப டீப்பாலாம் யோசிக்காதீங்க சார். அவ்வளோ டீப்பா யோசிங்கன்னு வச்சுங்களா முடியெல்லாம் கொட்டிரும். வாங்க, அது வாயால இங்க சொரிஞ்சுக்கிட்டே கையால அங்க சொறிறாருங்க. இதுவும் அதுவும் ப்ளூடூத்ல கனெக்ட் ஆயிரும். கொஞ்சம் டிலே இருக்கும், மத்தபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடு ஃபுல்லா நாயை தர்றாங்க காணாம். சரி வீடு ஃபுல்லா தேடியாச்சு. அப்படி போயிட்டு ஆபீஸ் பக்கமும் போய் தேடிட்டு வருவோம்ட்டு கம்பெனி பக்கம் போவா. அங்க போய் பாண்டுக்குள்ள உக்காந்துங்கிறான் இவன். கீழே கிடக்குற எதனா ஒரு சின்ன குச்சி சின்ன கட்டையை எடுத்துட்டு வந்து உள்ள போனோம்னு நின்னா பரவாயில்ல, எங்கேயாச்சும் வச்சு கூட அலோவ் பண்ணலாம். இது மரக்கலையெல்லாம் தூக்கிட்டு வந்து உள்ள போனோம்னா எப்படி அலோவ் பண்றது? தம்பி அங்க எல்லாரும் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னடா படுத்து தூ சார் என்ன அப்படியே கூட ஏய் நான் தூங்கலடா, நான் சும்மா அப்படியே மேல் உலகத்துக்கு போயிட்டு இருந்தேன், தூங்கலாம் இல்ல.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
இன்னைக்கு நைட்டு படம் பார்க்கலாமா? ஆ பார்க்கலாமே. என்ன பார்க்கலாமே, என்ன பார்க்கலாமே, உன்ன கிடையாது, என்ன கூப்பிட்டாவ புரியுதா? தள்ளி உட்கார தயவு செஞ்சு, கிட்ட பக்கத்துல வரவ என்ன கை போதும் அந்த பக்கம்.
பேதியில போவான். அது என் பொண்டாட்டியில.
அவ்வளவு டீசெண்டா சாப்பிடுவாங்க. ஒரு மனுஷன் கூட அவ்வளவு டீசெண்டா சாப்பிடு. அதாவது சீஸை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க, அது மட்டும் பல்லுல ஒட்டும்ல, அதை மட்டும் கொஞ்சம் அப்படி சாப்பிடுவான்.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. என்ன தேடுறீங்க?
கதவு திறந்தோடனே நானும் சரி பாழடைஞ்ச கதவு இல்லை அதால சவுண்ட் வருதுன்னு பார்த்தேன். பாழடைஞ்ச கதவால சவுண்டு வரல.
டேய் என்னது அது? குதிரையா? என்னடா கலர் கலரா இருக்குது கருப்பு வலையில? அண்ணா ஊட்டி வளர்க்குறீங்க, எதனா ஃபுட் கலர் எதனா சேர்க்குறீங்களா சாப்பாட்டுல?
நானே என்னை நம்பவில்லை, எந்த கண்ணை நம்பவில்லை.
வீட்டுக்குள்ள நாயை வளர்க்குறது பிரச்சனையே இல்லை. அந்த அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெட்ரூமுக்கு நீ எப்படி போகணும்னு தெரியுமா? கொழ கொழ கொழன்னு காலை வச்சு போகணும். எல்லா நாய் மேல வயிற்றுல காலை வச்சாதான் நீ பெட்ரூமுக்கே போய் சேர முடியும்.
அவனுக்கென்ன தூங்கிவிட்டான், அகப்பட்டவன் நான் அல்லவா?
ஏய் திருட்டு நாயா, சோப்பு ஷாம்பு டப்பா மேல கையை வச்சேன்னு வச்சுக்கியான், பத்தியா கேக்குது, காதை ஆட்டுறான். அதான் கேக்குது இல்ல, அப்புறம் நான் திருப்பி சொல்லணுமா இறங்கு கீழேன்னு?
Better not turn the fucking tap on. Get down. Thank you.
ரொம்ப நேரம் வரைக்கும் கொஞ்சம் கொண்டு அளவு பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தான். திடீர்னு அந்த சாப்பாடு போடுற சவுண்டு கேட்டோன்னே எங்கிருந்து தான் இவனுக்கு பசி வந்து பூந்துக்குது தெரியல. அவன் பாட்டுன்னு பாவப்பட்ட புள்ளையா ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிட்டுங்கிறான். வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி ஏங்க பயத்துல ஜுரமா வந்துடும் போல. கண்ணை பார்த்தோன்னே ரொம்ப இன்னசென்ட்டான பூனை நினைச்சுக்கிட்டீங்களா? ரொம்ப இன்னசென்ட் தான். கொஞ்சம் கிட்ட வாங்க, ஒரு ரகசியமான ஒரு விஷயம் பேசணும். யாரா இவன்? எதுக்குடா நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் கதவு சாத்தி வைக்கிறீங்க? இதெல்லாம் நாங்க வெளியே உலா வர டைம்டா. இந்த டைம் நேரங்காலம் தெரியாம நீ வாய்ஸுக்கு டப் பண்றியா அதோட நிறுத்திக்க. என் கழுத்தை ஆட்டுற வரலாம் வச்சுக்காத. ஆல்ரெடி கண்ணு ரெண்டு சைடு வாங்கி போயினுக்குது நீ ஆட்டின ஆட்டுல. பக்கத்து வீட்டுக்கார நாய் கூட எதுக்குடா சண்டைக்கு போற? எரும மாடு மாதிரி இருக்கு, அது எப்படி இருக்குது? செருப்பு சைஸ்ல இருக்குது. அதுக்குள்ள பாரு, அவன் கேவலமா பாக்கிறத விட நீ என்ன கேவலமா பாக்குற. ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னடா பண்ணுகிற? அது ஒண்ணும் இல்ல, ஃப்ரிட்ஜுக்குள்ள அது பாரு எங்க ஓ நீ என்ன வேகத்துல ஓடுவோன்னு எனக்கு தெரியல. நீ பத்து கிலோமீட்டர் போனாலும் பின்னாடியே வருவோம். என்ன பண்ண ஃப்ரிட்ஜில் சொல்லு?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இப்படி சின்ன சீப்பை வச்சு முடியெல்லாம் வாரி விட்டானா அப்படியே சையா நல்லா தூக்கம் வருதுடா. எனக்கு எதிர்த்தாப்புல வண்டி ஓட்டுறவன் வரவன்லாம் பார்த்தா கூட அவ்வளோ பயமா இல்லை. நீ என்ன பாக்குற பாரு ஒரு பார்வை சந்தேகம், நான் அதுலேயே கொண்டு போய் எங்கன்னா முட்டிடுவோம் போல இருக்குது. அந்த அந்த டியூப்லைட்டை கொஞ்சம் சுருக்கேன். உனக்கு புரியுதா இல்லையாடா? நீ மறைஞ்சலாம் இல்லடா, என் ரெண்டு கணக்கு தெளிவா தெரியுறடா. தோ உட்காந்து சரி இப்ப மறைஞ்ச மாதிரி இருக்கணும் அவ்வளவுதானே.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஐயா ஐயா பிஸ்னஸ் கிளாஸ்ல எதுக்குடா இவனெல்லாம் விட்றீங்க? அன்டீசன்ட் ஃபெலோ, எங்க எப்படி நடந்துக்கனே தெரியல. வீடியோ வேணும் போட்டோ வேணும், தள்ளி போமா. கீழே விழுந்துட்டேனே, ஒரு சோறு போட்டு இத்தனை வருஷம் வளர்க்குறனே, கொஞ்சமாச்சும் பாசம் இருக்குதா? அடுத்த கீரை போட்டு இழுத்துன்னு போயினுங்கிறான். ஏண்டா என்கிட்ட வந்துட்டு அங்க இருக்கிறது கஷ்டமா இருக்குது, உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல, மானே தேனே பொன்மானேன்னு அளந்து விட்டா என்ன அது நல்லா இழுத்துக்கின்னு போட்டோக்கு போஸ் குத்து வச்சுக்கிற.
அவனுக்கு இதுதாங்க பொழப்பு. எங்க இருந்தாச்சும் எதையாச்சும் குப்பையில பொறுக்கின்னு வர வேண்டியது, அதை என் தலையில கையில கல்ல மாட்டி வேடிக்கை பார்க்க வேண்டியது.
ஃபேஸ்புக் இல்ல, ட்விட்டர் இல்ல, ஷேர் பண்ண யாரும் இல்ல.
ஏன் நீங்க மட்டும்தான் பல்லெல்லாம் நல்லா தேய்ச்சி வலிக்கு பளிர்னு வெளிச்சம் வர அளவுக்கு வச்சிருப்பீங்களா? ஏன் நானா வளர்க்க மாட்டேன்? இதுல தானே வச்சு தேய்க்கிறேன், நானும் தேய்க்கிறேன். பாஸ் நான் வந்துட்டேன், எங்க போய் உட்காரணும்? குப்பை தொட்டி மேல போய் உட்காரு. ஓகே பாஸ், ஓகேவா?
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
சிங்கமே சும்மா சாதாரணமா வந்துருமாங்க. தட்டி கிட்டி எழுப்புனா தானே தூக்கத்துல இருந்து எஞ்சி வரும். தட்டி பாரு பெட்ல வரும்.
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
ஏதோ ஒரு அமானுஷ்ய மிருகத்தோட நடமாட்டம் வீட்டுக்கு வெளியே தெரியுதுன்ட்டு வீடியோ கேமரால வர போய் பார்த்தா இவரு.
கொத்தி விட்டு போகுதே கூத காத்து நாகம்மா, தாவணியில் வந்துருச்சு.
அதாவது நீ எத்தனை கிலோ வெயிட் ஏறினாலும் அப்படி சாஞ்ச மேனிக்கு தூங்கினாதான் தூக்கம் வருதில்ல. ஒரு நாள் முறிச்சுன்னு உழ போறேன், அன்னைக்கு கையை காலை உடச்சுன்னு வா. ஒரு மாஸ் பிஜி மனசுக்குள்ள போட்டு நடந்து வர முடியுதா? எதுக்குடா தரையை உழ உழ உழன்னு ஆக்கி வைக்கிறேன்? துப்பாக்கி முனையில நிறுத்தி வச்சிருக்கேங்க அவரு. அப்படி விட்டோன்னா எகிரி வந்து கால் கிலோ கறியை தூக்கின்னு ஓடிடுவாரு.
மனசில் எதையோ மறைக்கும் கிளியே.